ஒரு பையன் மட்டுங்க உங்க ரெண்டு பேர்த்துலயும் யார் அம்மாவை வீட்டோட வச்சுக்கிறீங்களா அவங்க தலைச்ச மொழி அப்பனோட அனுப்பிச்சு பா வயசான காலத்துல அப்பனுக்கு துணையா இருக்கட்டும் அது எப்படிங்க பதினஞ்சு வருஷமா பாசமா வளர்த்த பிள்ளைய விட்டு கொடுக்க சொல்றீங்க அதுவும் இல்லாம அவற்ற கஷ்டப்படுறதுக்கு என்ற மவளுக்கு என்ன தலை நாங்க மட்டும் எங்க பிள்ளைய விட்டு குடுக்க முடியுங்களா எங்களுக்கு எங்க பிள்ளை மேல பாசம் இருக்குங்க கிழவன் வேணா நான் வச்சுக்கிறேன் அம்மா அவரே கூட்டிட்டு போட்டுங்க என்னால முடியாது நீதான் தான் நீ சொல்லி நான் என்ன கேக்குறேன் நீ சொல்லி நான் என்ன கேக்குறேன் 10 15 வருஷமா வளத்ததுக்கே 10 வருஷம் வளத்த பாசம் பாடாடுறீங்களே நாற்பது வருஷமா உங்களை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வச்சு உங்களுக்கு சொத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டு இன்னைக்கு அனாதி அம்ப நிக்கிறாங்களே அவங்களுக்கு மனசுக்குள்ள மரியாதை பாசம் எவ்வளவு இருக்கு நெஞ்சில பசையெல்லாம் பேசுறானு பத்து மாசம் சம்பந்து பத்தியம் இருந்து உங்களை பெத்து தொட்டில போட்டது அம்மான பத்து காசு சம்பாதிச்சாலும் அதை பத்திரமா வீட்டுல கொண்டு வந்து கொடுத்து சோறாக்கி போட சொல்லி தோல்ல போட்டு வளர்த்தது அப்பண்டா அவர் சம்பாதிச்ச சொத்தை நீங்க ரெண்டு பேருந்தா உங்க அம்மா மட்டும் சேர்த்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடிச்சுக்கிட்டீங்களா அது ஏன்னு எனக்கு தெரியும் உங்க பொண்டாட்டிக்கு சோறாக்கி போறதுக்கு பாத்திரம் வளர்க்கறதுக்கு நீங்க பெத்த பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு அவங்களே வேண்டாதான் மங்கி போயிருவாங்கன்னு மடியில போட்டு வளர்த்தவங்க வந்தாண்ட அப்பா அம்மா அவங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் கூட வச்சுக்கிட்டா உங்களுக்கு பாரமா இருக்கு ஏதாவது பேச காரமும் இருக்கு பத்து மாசம் குழந்தையில பல்லு வரவன் நீ பேச பேச என்ற போய் பல நாட்டு பாஷை பேச பெருமை இன்னைக்கு நீ நாக்கு மேல பல்ல போட்டு அந்த அப்பனே வேண்டான்றிய உன்னுக்கு என்ற பெருமை அப்பாலும் இருக்கும்போது தெரியாத அவங்களோட அருமை

இந்த எட்டு எட்டுப்பட்டி கிராமத்தில் நீங்க குடும்பமே நடத்தக்கூடாது